யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் United Kingdom, Saudi Arabia, Nigeria, Sierra Leone, Canada, Waterloo ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Subramaniam Kirupananthan அவர்கள் 29/1/2025 புதன்கிழமை அன்று கர்த்தருடைய மகிமைக்குள் பிரவேசித்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னையா சுப்பிரமணியம் நேஸ் தவமணி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற தம்பிராஜா சிங்கராஜா நேசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், இசபெல்லா ராஜி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற கருணானந்தன் கரு அவர்களின் அன்பு சகோதரரும், கிறிஸ்டின் மார்க்கஸ் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், Jason, Jaden, Rogers, Elvin, Shiromi, Christine, Mirusika ஆகியோரின் அன்பு மாமாவும், டிலுக்ஷன், ஹம்சா ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும், போலோ, ஹுஜாலா ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களான சுந்தரராசா, துரைராஜா மற்றும் ரட்னராஜா, அரியகுணராஜா ஆகியோரின் அன்பு மருமகனும், காலம் சென்றவர்களான மனோரஞ்சிதமலர், பொன்மணி, கிறிஸ்டபெல் ஆகியோரின் பாசமிகு பராமகனும், மடு, ராஜன் கிளாரா, செல்வின், ரோஹிணி, ராஜ் தயாளினி, ஷியாமலி, காலம் சென்ற மணி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், மதி, சாவித்ரி, நளாயினி, சுபத்ரா, வினோதினி, தபோதினி, ரதி, மதி, தவக்குமார், சில்வேந்திரன், ரவீந்திரன், ஜபாகரன், ராஜகரன், தேவகரன், ஜனகன், பிருந்தாவன், மகேந்திரன் ஆகியோரின் அன்பு உடன்பிறவா சகோதரரும், ஹார்சன், பெனட், ஜாக், தியோடர், எமோரி ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.